அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் புணர்ச்சி மகிழ்தல், குறள் எண் 1103. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொல் தாமரை கண்ணான் உலகு. தான் விரும்பும் தலைவியினுடைய மெல்லிய தோளில் சாய்ந்து தூங்கும் தூக்கத்தை விடவா தாமரை போன்ற கண்களை உடைய கடவுளினுடைய சொர்க்கம்? Is the heaven of the God who has the eyes like lotus sweeter or more pleasurable than the sleep one has while leaning on the thin shoulder of his lover? என் துழிப்பா, தாமரை கண்கள் கொண்ட கடவுளின் சொர்க்கம் தலைவன் விரும்பும் தலைவியின் மெல்லிய தோளின் மேல் சாய்ந்து தூங்குவதை விட இனிதா? தாமரை கண்கள் கொண்ட கடவுளின் சொர்க்கம் தலைவன் விரும்பும் தலைவியின் மெல்லிய தோளின் மேல் சாய்ந்து தூங்குவதை விட இனிதா? தோள் மீது தோள் சாய்ந்து மடி மீது தலை வைத்து விடியும் வரை தூங்குவோம். தோள் கண்டார் தோழே கண்டார் என்றெல்லாம் பல செயல்களும் பாட்டுகளும் உண்டு. இதிலே தலைவி ஒரு பக்கம் தலைவன் ஒரு பக்கம் என்று தள்ளி படுத்து தூங்குவது என்பது காமத்துப்பாலின் விதிகளுக்கு உட்பட்டது அல்ல. இதுவும் பாலின கல்விதான். அப்பொழுது அந்த பாலின கல்வி என்றால் பள்ளி பருவத்தில் செய்வதற்காக அல்ல, திருமணத்திற்கு முன்பு செய்வதற்காக அல்ல. மனமொத்த ஒருத்தியை மணந்த பிறகு அந்த மணாளன் செய்வதற்காக இந்த பாலின கல்வி வழங்கப்படுகிறது. அப்பொழுது கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து எல்லா விதமான ஐம்புலன்களும் இன்பம் அடைந்து விடுகிறது. அதற்கு பிறகு அந்த மணாளன், அந்த தலைவன் தலைவியினுடைய மெல்லிய தோளின் மேல் சாய்ந்து கொண்டு தூங்குகிறான். ஏனென்றால் அந்த பாரத்தை தாங்குபவள் மென்மையான பெண்ணாக இருந்தாலும் வலிமையான இதயம் கொண்டவள். அதனால் அந்த மெல்லிய தோளின் மேல் தலைவன் தன் தலையை வைத்து சாய்ந்து மெதுவாக தூங்குகிறான். தூங்குறானா கொரட்டை விட்டு தூங்குறது இல்லை, மெல்லிதாக கண்ணை மூடி ஒரு இன்பமான மயக்கத்தில் இருக்கிறான். இதுதான் சொர்க்கலோகம். சொர்க்கமெங்கே சொர்க்கமெங்கே என்று தேடு, இன்பமெங்கே இன்பமெங்கே என்று தேடு, எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு என்று கண்ணதாசன் பாடல் நினைக்கிறேன். அப்ப சொர்க்கம் எங்கே? சொர்க்கம் மதுவிலா, சொர்க்கம் அதுவிலா, சொர்க்கம் இதுவிலா, சொர்க்கம் வேறு உலகமா, அங்க போய் நிறைய தேவதைகள்லாம் வந்து நடனம் புரிவார்களா அப்படின்லாம் கேட்காத. அந்த சொர்க்கத்துக்கு வந்து தாமரை போன்ற கண்களை உடைய இந்திரன் தான் தலைவன், அந்த கடவுள் தான், இந்திர கடவுள் தான் தலைவன். ஆனா அந்த உலகத்தில் இருக்க கிடைக்கக்கூடிய இனிமையை விட உன் மனைவி மேல், உன் காதலி மேல், அவளுடைய தோளின் மேல் நீ சாய்ந்து தூங்குகிறாய் அல்லவா, அது அதிக இன்பம் கொடுக்கும் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளை சொல்றார். தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிது கொள் தாமரை கண்ணான் உலகு என்று கேள்வி கேட்கிறார். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், கணபதிபாளையம், நால்ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.